வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழலை உருவாக்குவதில் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ரயில்வே திட்டங்களில் தமிழகத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழர்கள் விவகாரத்தில் புதிய பரிந்துரைகளை பரிசீலிக்க தயாராக உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழகத்தில் இன்று தொடங்குகிறது. அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துவான், தேவ் ஜாவியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழலை உருவாக்குவதில் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜப்பானைச் சேர்ந்த தொழில்துறை பிரதிநிதிகள் குழு நேற்று புதுதில்லியில் பிரதமரை சந்தித்து ஆலோசனை நடத்தியது. அப்போது பேசிய அவர், சிவில் விமான போக்குவரத்து, பசுமை எரிசக்தி, வேளாண் துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து செயல்பட ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக கூறினார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் முதலீட்டுக்கான வாய்ப்புகளை அதிகரித்துள்ளதாக கூறிய பிரதமர், ஜப்பான் தொழில்துறையினர் இந்தியாவில் அதிக அளவில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் மசோதா மக்களவையில் நிறைவேறியது. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த மசோதா வகை செய்கிறது. இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, நாட்டின் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்த இந்த மசோதா உதவிடும் என்றார். இந்தியாவுக்கு வரும் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களின் விவரங்கள் இதன் மூலம் கண்காணிக்கப்படும் என்றும், தீவிரவாத நடவடிக்கைகள் தடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை அகதிகள் குறித்து திமுக உறுப்பினர் திருமதி கனிமொழி எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த திரு அமித் ஷா, இந்த விவகாரத்தில் முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பின்பற்றிய அதே கொள்கையே தற்போதும் பின்பற்றப்படுவதாக கூறினார். இது தொடர்பான புதிய பரிந்துரைகளை பரிசீலிக்க தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழகத்திற்கான ரயில்வே திட்டங்கள் குறித்து அவரது தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தின்போது அவர் இதனை தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி வரும் 6ஆம் தேதி பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைக்கும் நிலையில் அன்று முதல் இந்த ரயில் இயக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த ரயில் சேவை தொடங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன், கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக ரயில்வே அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ரயில் வந்து நமக்கு தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் வர்றதுக்கு புது ரயில் நமக்கு திரு அஸ்வினி வைஷ்ணவ்ஜி அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அதற்கு பேர் வந்து, ஏன்னா பாம்பன் ரயில் நிலையத்தை நாம வந்து புதுசா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ரயில் நிலையத்தை திறக்கிறோம். அதனால இதுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்ற பேர் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க.
இந்த கூட்டத்தில் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் இதில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். தமிழகத்தில் 88% கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய ஜல்சக்தித்துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த 6 ஆண்டுகளில் தமிழகத்தில் 89,23,000 கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக திரு சோமண்ணா கூறினார். மருத்துவ சுற்றுலாவில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக மாநில அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக சுற்றுலாத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதய நோய் சிகிச்சை மற்றும் பல்வேறு அறுவை சிகிச்சைகளுக்கு உகந்த இடமாக தமிழகம் திகழ்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு சிகிச்சை பெற வருவோரில் 25% பேர் தமிழகத்திற்கு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் குற்றங்களை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மது மற்றும் போதைப் பொருட்களால் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் காவல்துறையினர் உரிய நடவடிக்கைகளை எடுக்க தவறிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் நலன் குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சிந்திக்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது PM ஸ்ரீ பள்ளிகள் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழகத்தில் இன்று தொடங்குகிறது. மாநிலம் முழுவதும் 12,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 9 லட்சம் மாணவர்கள் இத்தேர்வை எழுதுகின்றனர். இதற்கென 4113 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 48,000 கண்காணிப்பாளர்களும் 4800 பறக்கும் படையினரும் தேர்வு கண்காணிப்பு பணிக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வெழுதும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக ஆளுநர் திரு RN Ravi வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொது இடங்கள் மற்றும் சாலையோரங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அடுத்த மாதம் 21ஆம் தேதிக்குள் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திரு KR Ramesh மற்றும் திரு முகமது ஷஃபீக் ஆகியோர் அடங்கிய அமர்வு, குறிப்பிட்ட காலத்திற்குள் கொடிக்கம்பங்கள் அகற்றப்படாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை சந்திக்க நேரிடும் என்று கூறி வழக்கை முடித்து வைத்தது.
கோடை வெயிலை சமாளிக்க இளநீர், நுங்கு உள்ளிட்ட நீர்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை உட்கொள்ள வேண்டும் என்றும் புரதச்சத்து நிறைந்த உணவுகளை தேவையான அளவு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நம்ம இந்தியன் கல்ச்சர்ல cooling foods, heat producing foods அப்படின்ட்டு நம்ம பேசுவோங்க. இளநீர், பாசிப்பருப்பு நம்ம உடம்ப கூல் பண்றதுக்கு அப்படின்ட்டு சொல்லுவோம். நம்ம உடம்பு எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்துட்டு இது நம்மளுக்கு சூட் ஆகுதா, இது நம்ம வந்து கட்டாயமா சாப்பிடலாம். சம்மர் மந்த்ஸ்ல டைஜஷன் கஷ்டமா இருக்கலாம். அதனால வந்து ரொம்ப டிஃபிகல்ட் டு டைஜஸ்ட் பண்ற ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஸோ யூஸ்வலி ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸ் சாப்பிடும்போது ஏற்கனவே ஹாட்டா இருக்கிற டைம்ல வந்து நம்மளோட பாடியும் ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி இருக்கும்போது அந்த டிஸ்கம்ஃபர்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்பைசி ஃபுட்ஸை அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அதே மாதிரி ஆயிலி ஃபுட் இது எல்லாமே டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு டிஃபிகல்ட்டி இருக்கும்.
இருவரிச் செய்திகள். தென்கொரியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக 26 பேர் உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பொலிவியாவில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 50 பேர் உயிரிழந்தனர். சிலி அதிபர் திரு கேப்ரியல் போரிக் 5 நாள் அரசுமுறை பயணமாக வரும் 1ஆம் தேதி இந்தியா வருகிறார். தேசிய நெடுஞ்சாலைகள் பராமரிப்புக்காக நடப்பு நிதியாண்டில் மத்திய அரசு 9,599 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை மேற்கொள்ள ஒப்புதல் அளித்துள்ளதாக சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் இயக்கத்தின் கீழ் இதுவரை நாடு முழுவதும் 129 கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் கூறியுள்ளார். சாகர்மாலா திட்டத்தின் கீழ் நாட்டில் இதுவரை 1,41,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 272 திட்டப்பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வீர தீர செயல்கள் புரிந்த குழந்தைகளுக்கான விருதுகளுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் கூறியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் காசம்பட்டி கோயில் காடுகளை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வரும் ஆண்டில் நபார்டு வங்கி 20,012 கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் ஆலயத்தில் கடந்த 31 நாட்களில் 1,49,00,000 ரூபாய் உண்டியல் காணிக்கை பெறப்பட்டுள்ளதாக கோயில் நிர்வாகம் கூறியுள்ளது. சென்னையில் இன்று IPL cricket போட்டி நடைபெறுவதையொட்டி சேப்பாக்கம் பகுதியில் மாலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துவான், தேவ் ஜவியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் மத்வின் காமத், மால்டோவாவின் டிமிட்ரி பாஸ்கோவ் இணையை வென்றது. கேலோ இண்டியா பாரா விளையாட்டுப் போட்டியின் பதக்கப்பட்டியலில் தமிழகம் 2ஆம் இடம் பிடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழலை உருவாக்குவதில் இந்தியா உறுதியுடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
ரயில்வே திட்டங்களில் தமிழகத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழர்கள் விவகாரத்தில் புதிய பரிந்துரைகளை பரிசீலிக்க தயாராக உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தமிழகத்தில் இன்று தொடங்குகிறது. அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிராக் துவான் தேவ் ஜாவியா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.